உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் சூரிய வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இரவு பதினொன்று இருபத்தி ஏழு வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் மாலை ஐந்து மணி வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் மாலை மூன்று இருபத்தி ஏழு வரை வைத்திருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் காலை பத்து முப்பத்தி ரெண்டு வரை பத்திரை, பின்பு இரவு பதினொன்று இருபத்தி ஏழு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கடகத்திலும், சூரியன் புதன் கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சுபம்.